இதுதான் பார்த்தீங்கன்னா என்னோட டூத் ப்ரஷ்ஷு பார்த்தீங்களா?
இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இப்போ வந்து நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு கிராமத்துக்கு வந்து வந்திருக்கிறேங்க. ஸோ கிராமத்தில் வந்து லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறீங்க. இதுக்கு முன்னாடி வந்து நான் சிட்டிலேருந்து எடுத்த வீடியோலாம் அப்லோடு பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ எங்கள் கிராமம் எப்படி இருக்கும் அப்படின்னா, விடிய காலைல 5:30 மணிக்கெல்லாம் பாட்டு போட்டு விட்ருவாங்க. ஸோ ஒரு 60 வருஷத்துக்கு முன்னாடி இருக்க கிராமம் தான். எங்களோட கிராமத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு அடிப்படை ஃபெசிலிட்டியுமே வந்து எதுவுமே கிடையாது. எது வாங்குறதா இருந்தால் டவுனுக்கு தான் போகணும். ஸோ இந்த விலாக் வந்து கண்டினியூவாக பார்க்கலாம். என்னோடய வீடியோ வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு ஓகே. சப்போஸ் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ வாங்க போகலாம். இன்றைக்கி காத்தால நேரமாக எந்திரிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா அம்மா கோழி அடித்து கோழி தாங்க ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதே வந்து நான் சிட்டியில் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கடைக்கு போவோம். ஆனால் ஒரு ½ கேஜி கோழி வெட்டுங்க, அந்த தோல் உரிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வாங்கிட்டு வந்துடுவோம். ஆனால் இங்கே வந்து அப்படி கிடையாதுங்க. எல்லாமே வந்து வீட்டில் தான், வீட்டு சமையல் தான், வீட்டு முறை தான். காலை எழுந்திரிக்கும் போதே பார்த்தீங்கன்னா அம்மா ரெடி பண்ணிட்டாங்க. அம்மாட்ட நான் ஒன்று ஒன்று சொன்னேன்னா, அம்மா தோல் மட்டும் உரிச்சு போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கொசரமே வந்து வெயிட் பண்ணி வெட்டின கோழி தான். அம்மா கேட்டே இருப்பாங்க, எப்போ ஊருக்கு வர்ற ஊருக்கு வர்றேன்னு சொல்லிட்டு. ஸோ நான் ஊருக்கு போன உடனே முதல் வேலையை இந்த கோழி அடித்து குழம்புக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது இந்த நாட்டுக்கோழி ரசம் இருக்குது பாருங்கள், அது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். டேஸ்ட்டு சாப்பிட்டவங்களுக்கு உண்மையாக ரியலைஸ் பண்ண முடியும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, சரி நம்ம அம்மா வந்து கோழிக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, நம்ம வாசல்லாம் கூட்டிகிட்டு மற்ற வேலையை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இப்போ வந்து மழை பெஞ்சிட்ருக்கனால வந்து வாசலில் வந்து சாணி தெளிக்கிறது இல்லை. ஏன்னா நம்ம எத்தனை சாணி தெளித்து நம்ம போட்டாலுமே பார்த்திங்கன்னா மழை பெய்யறனால அடிச்சிட்டு போயிடுது. இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவோன்னா, இங்கே முன்னாடி இப்போ கூட்டிகிட்டு இருக்கணுங்களா, ஸோ இந்த இடத்துல வந்து சாணம் தெளித்து போடுவோம். அப்புறம் அந்த காம்பவுண்ட் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு முன்னாடியே வந்து சாணம் தெளித்து விட்டு தான் நாங்கள் கூட்டுவோம். காலைல எழுந்திரிச்சா முதல் வேலை வாசல் தெளித்து கோலம் போட்டு அடுத்து தான் எல்லா வேலையுமே ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போது எனக்கு பேக்ரவுண்டில் வந்து ஒரு சாங் ஓடிட்டுருக்கு இல்லைங்களா, அந்த சாங் வந்து எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல. இதே மாதிரி தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, காலையில் 4:30 மணிலேருந்து இல்லை 5 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிங்க சாங் வந்து கோயிலில் போட்டு விட்ருவாங்க. ஸோ நமக்கு கோழியும் வந்து எழுப்பி விட்ருங்க. அதாவது சேவலும் ஒரு பக்கம் கூவும், இன்னொரு பக்கம் வந்து சாங்கும் போட்டு விட்ருவாங்க. ஸோ கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா 7 மணி வரைக்கும் தூங்கலாம் வாய்ப்பே இல்லை.
அப்புறம் நம்ம சிட்டி சைட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பைப்பை திறந்து விட்டா தண்ணி வரும். ஸோ அதுக்கெலாம் பிரச்சனையே கிடையாது. ஆனால் நம்ம இங்கே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நாங்கள் வந்து கம்பல்சரி தண்ணி தூக்கி தான் ஆகணும். வீட்டுக்கு வெளியே வந்து பைப் போட்டிருப்பாங்க, அந்த தண்ணி எடுத்துக்கொண்டே ஊற்றணும். அண்ட் சைட் பை சைடாக பார்த்தீங்கன்னா அம்மா வந்து குழம்புக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டே கோயிலுக்கு வந்து வேலைக்கு போயிட்டாங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரு பக்கம் வந்து அடுப்பெரிச்சு விட்டு டேஸ்ட்டெல்லாம் கரெக்டாக இருக்குதா, உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கிட்டே தான் தண்ணி தூக்கிட்டு இருந்தேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா என் பையன்ட்டு நாயை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தான். ஆனால் அந்த நாய் பாவங்க, போடுற ஒரு வேளை சோத்துக்கு எத்தனை வழியிட நான் தாங்குவேன் அப்படின்ற மாதிரி அமைதியாகவே தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. நாங்கள் போயிருந்த டேஸில் பார்த்தீங்க அப்படின்னா என் பையன் யார் கூட அட்டாச் ஆனானா இல்லையோ, அந்த போபோ கூட ரொம்பவுமே அட்டாச் ஆகிட்டான். அப்புறம் வீட்டுக்கு வெளியே இதான் பைப்புங்க. என் பையன் ரொம்ப நேரம் அடைக்க ட்ரை பண்ணிகிட்டு இருந்தான். சரி தண்ணியில் ஆடாத சாமி, ஏற்கனவே மழை வருதுவா உள்ளவா அப்படின்னு கொண்டே பிடிச்சி கொண்டே விட்டேன். அப்புறம் உள்ளே கொண்டே விட்டா மாடிக்கு ஏறுறது இறங்குறது ஒரே ரகலை தான். அப்புறம் என்னாச்சு, மழை வந்துச்சிங்களா. ஸோ அதனால் மாடியில் இருக்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொண்டாந்து அப்படியே கீழே காய போட்டேன். நான் ஊருக்கு போயிருந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாரம் ஃபுல்லாகவே மழை தாங்க. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ஊர்லேருந்து வந்தது வந்து கூடவே மழையும் கூட்டிகிட்டு வந்துட்டியா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. இங்கே நம்ம ஏரியா பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போயுமே மழை பேஞ்சிட்டு தான் இருக்குங்களா. ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. நான் என்ன நினச்சேன், சரி அம்மா வீட்லேயாவது போய் அந்த மழை இருக்காது, கொஞ்சம் கிளைமேட் நல்லாயிருக்குன்னு பார்த்தா அங்கேயுமே ஃபுல்லாக மழை, கூலிங் கிளைமேட்டு. ஸோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு 60 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கிராமம் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இப்போது எங்கள் கிராமம் இருக்குது. என்ன கொஞ்சம் வந்து அப்டேட் ஆகிருக்குங்க. என்ன அப்படின்னா, முன்னாடிலாம் எங்கள் ஊரில் உள்ள ஆளுங்க 5வது வரைக்கும் தான் படிப்பாங்க. இப்போ எல்லாருமே கம்பல்சரி வந்து 12th வரைக்கும் படிச்சிடுறாங்க. ஸோ அது வந்து ஃபஸ்ட்டு அப்டேட்டு. செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா எல்லார் கையிலுமே ஸ்மார்ட் ஃபோன் வந்துருச்சு. ஆனால் ஸ்மார்ட் ஃபோன் வந்தது மட்டும்தாங்க, அதுக்கு டவர் பிடிக்க நாங்கள் படுற கஷ்டம் இருக்குது. ஐயோ உண்மையாகவே இந்த வீடியோ வந்து நான் அம்மா வீட்டில் இருக்கையிலே அப்லோடு பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் இங்கே வந்து தான் அப்லோட் பண்ண முடிஞ்சிச்சு. நான் ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு 1 டே ஆகுங்க. அது சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா இல்லையான்னு கூட தெரில. ஏன்னா அந்தளவுக்கு டவர் ப்ராப்ளங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, அம்மா வீட்டில் மாடியில் போய் நின்றுட்டு டவர் பிடிச்சிட்டே இருப்பேன். கீழே அம்மா கத்துவாங்க, என்னடி பண்ணுற, மாடியில் கையில் செல்ல வச்சுட்டே நிற்கிற அப்படின்ற மாதிரி கத்திகிட்டே இருப்பாங்க. ஆனால் மாடியில் போயிட்டு டவர் பிடிக்கிற ப்ராப்ளம் இருக்குதுங்களே, ஐயோ டவர் பிடிக்கிறதுக்கொசரம் 1 டேலாம் வெயிட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து டவரும் கிடைக்கிறது இல்லைங்களா. ஸோ அதனால் கீழே இறங்கி வந்துடுவேன். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஊர்லேருந்து நாங்கள் இப்போது 11th 12thலாம் படிக்கணும் அப்படின்னா நாங்கள் ஒரு 15 கிலோமீட்டர் தாண்டி தான் நாங்கள் கம்பல்சரி போகணும். நாங்கள் 11th 12th படிக்கிறதுக்கே அவ்வளோ கிலோமீட்டர் போயிட்டு வர மாதிரி தான் இருக்கும். எல்லாருக்குமே அடிப்படையாக, அதாவது எல்லாத்துக்குமே ஈஸியாக கிடைக்கிற ஒரு விஷயம் கூட எங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கிடைக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட கிராமம் தான் எங்கள் கிராமம். இருந்தாலும் ஓரளவுக்கு வந்து அப்டேட் ஆகிருக்கு. அதை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறேன். கூடவே என் பையன் பார்த்தீங்க அப்படின்னா நான் எந்த வேலை செஞ்சாலும் கூடவே தான் நின்றுட்டுருப்பான். அந்த பேசுறேன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி தான் நம்ம பெற்ற குழந்தை நம்ம எங்கே போகும் அப்படின்ற மாதிரி கூடவே தான் நின்றுட்டுருப்பான். சரி அவனையும் தான் ஒரு பக்கம் கவனிச்சுட்டு நம்ம வேலையெல்லாம் செய்கிற மாதிரி இருக்கும்.
அப்புறம் நம்ம சிட்டியில் என்ன பண்ணுவோம், ஜிங்க்கில் தான் கழுவுவாங்க. அதான் நின்றுக்கிட்டே ஸ்டாண்டிங்லேயே நின்று பாத்திரம் கழுவி பழக்கமாயிருச்சு.
இதுதான் பார்த்தீங்கன்னா என்னோட டூத் ப்ரஷ்ஷு பார்த்தீங்களா?
அப்புறம் இப்போ நம்ம சிட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயம் வேணுனாலும் நம்ம டக்குன்னு பைக் எடுத்துகிட்டு கிளம்பிடுவோம். ஆனால் இங்கே வந்து அப்படி கிடையாது. நமக்கு இருக்கிறது வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வாழ பழகணும், இருக்கிறத வச்சுட்டு வாழ பழகணும். ஸோ அப்படிப்பட்டது அந்த கிராமம். ஆனால் நான் சிட்டியில் இருக்கிறத விட இங்கே தான் ரொம்பவுமே லைக் பண்ணுவேன். எனக்கு இது மாதிரி இடத்துலேருந்து நான் வாழ்ந்து பழகிட்டேனுங்களா. ஸோ சிட்டியில் போனோம்னா அந்த 4 செவுத்துக்குள்ளே இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்காது.
எங்கள் ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு கோவில் வந்து ரொம்பவுமே ஃபேமஸுங்க. ஸ்ரீ சுருளி சுவாமிகள்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து சிவன் மேல் உள்ள பக்தியின் காரணமாக இவங்க ஜீவசமாதி ஆகிட்டதா சொல்கிறாங்க. என்னோட தாத்தாவும் இவங்களும் ஃப்ரெண்ட்ஸு, அதாவது ஒரே காலத்தில் வாழ்ந்துருக்கதா சொல்கிறாங்க. என்னோட தாத்தாலாம் பார்த்தீங்கன்னா என்னட்ட இவங்களோட வரலாறை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்குன்னே இங்கே தனி கோவில் வந்து எங்கள் ஊரில் கட்டி வச்சுருக்கிறாங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இவங்களோட கல்லறை வந்து இன்னுமே இருக்குதுங்க. வெளிநாட்டிலேருந்து வந்து பார்க்குறாங்க, வெளியூர் பயணிகள் எல்லாருமே வந்து இங்கே பார்த்துட்டு போகிறாங்க. நீங்களும் டைம் இருந்தால் இந்த ஊர் வந்து விசிட் பண்ணலாம்.
அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து தம்பி கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நானும் சரி தம்பி கோவில் என்னடா பண்ணுறான் அப்படின்னு போய் எட்டி பார்க்கலான்னு பார்த்தா செம குஷியாக விளாண்டுருக்குறாங்க. அவனுக்கு ஏதாவது சிட்டிலலாம் பார்த்தீங்கன்னா விளையாடுறதுக்கு இடமே இருக்காதுங்க. அதாவது பார்க்கில் தான் விளாட்ற மாதிரி இருக்கும், அதை விட்டால் வீட்டில். ஆனால் இங்கே வந்து திரும்புகிற பக்கமெல்லாம் விளையாடுறதுக்கு இடம் இருக்குங்களா. அவன் செம்ம ஹாப்பியாக விளையாண்டுட்டு இருந்தான். அப்புறம் இது பார்த்தீங்க அப்படின்னா அன்னதானம் செய்கிற இடங்க கோவிலில். இதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் அன்னதானம் வந்து ஒரு டைம் போட்டாங்க அப்படின்னா 300 பேர்த்துக்கு மேலே தான் அன்னதானம் போடுவாங்க அந்த ஊரில். அது மாதிரி எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா மாதத்தில் 2 டைம் வந்து அன்னதானம் போடுவாங்க. ஸோ அது வந்து ஒரு ஜாலியான மூமெண்ட்னே சொல்லுவோம். நான் ஸ்கூல் படிக்கிற டேஸ்லலாம் எப்படா அன்னதானம் போடுவாங்க அப்படின்னு வெயிட் பண்ண காலம்லாம் இருக்குது. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணோமா, சாப்பாடு வந்துச்சா, சாப்பிட்டோமா அப்படின்ட்டு இருக்குது. ஆனால் அதெல்லாம் கிடையாது. அப்புறம் ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா தம்பி வந்து மாடியில் தான் விட்டுருந்தேன். கொஞ்ச நேரம் வந்து தம்பி மாடியில் விளையாடிட்டு இருந்தான். இதான் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஊருக்கு வர்ற கடைசி பஸ்ஸுன்னே சொல்லலாம். எங்கள் ஊரில் 8 மணிக்கு மேலே வந்து எந்த பஸ்ஸுமே கிடையாது. ஸோ நம்மளோட வில்லேஜ் லைஃப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.